தமிழகத்தில் பள்ளி கட்டிடங்களின் நிலைமை தொடர்பாக அரசு முழுமையான விவரங்களை வெளியிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் எத்தனை வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்பது தொடர்பாக தெளிவான வெள்ளை அறிக்கை வெளியிடுமாறு அவர் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் ஒரு அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தமிழக அரசு பள்ளிகளின் பராமரிப்பு நிலை குறித்து கேள்விகள் எழுப்புகிறது. பல பள்ளிக்கூடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளன. ஆனால் கல்வித்துறைக்கு பெரும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அரசு பெருமை பேசுகிறது. உண்மையில் இந்த நிதி எங்கே செல்கிறது என்று அவர் கேட்டுள்ளார். திமுக அரசு அறிவிப்புகளும் செயல்பாடுகளும் முரண்பாடு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் மற்றும் பள்ளிகளின் மேம்பாட்டிற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று அறிவித்தார். கடந்த ஆண்டில் இந்த திட்டத்திற்கு இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த ஆண்டும் ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. ஆனால் மானிய கோரிக்கையில் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டம் என்ற பெயரே இல்லை என்பது கவலைக்குரிய விஷயமாகும். அதற்கு பதிலாக நபார்டு வங்கியின் ஊரக அடிப்படை வசதி வளர்ச்சி நிதி உதவியால் பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிதி ஒதுக்கீட்டில் தொடரும் குழப்பம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை ஆம் ஆண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் கீழ் ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளின் கட்டிட வசதிகளை மேம்படுத்த ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிதியில் ஒரு ரூபாய் கூட செலவிடப்படவில்லை என்பது மானிய கோரிக்கையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதேபோல் தற்போதைய ஆண்டிற்கும் பள்ளி கட்டிடங்களுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பெரியசாமி தமிழகத்தில் ஆறாயிரம் பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன என்று அறிவித்துள்ளார். ஆனால் உண்மையில் பல பள்ளிகள் இன்னும் மரத்தடியில் கூட வகுப்புகளை நடத்தும் நிலைமை தொடர்கிறது. திமுக அரசின் செயல்பாடுகளை கண்டிக்கும் அண்ணாமலை. திமுக அரசு வெறும் விளம்பரத்திற்காக பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்களை அறிவிக்கிறது. ஆனால் மானிய கோரிக்கையில் அந்த திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்காமல் அரசியல் நாடகமாடுகிறது. இது திமுக அரசின் வழக்கமான பாணியாகிவிட்டது. திமுக ஆட்சி அமைந்த பிறகு தமிழகத்தின் எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை வகுப்பறைகள் இதுவரை கட்டப்பட்டுள்ளன?
குறிப்பாக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் எத்தனை வகுப்பறைகள் உருவாகியுள்ளன? இதை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழக அரசு ஒரு தெளிவான வெள்ளை அறிக்கை உடனடியாக வெளியிட வேண்டும். பெயரளவுக்கு திட்டங்களை அறிவித்துவிட்டு நிதி ஒதுக்காமல் நாடகமாடும் அரசின் போக்கினை இனியும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அண்ணாமலை தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழக அரசு பள்ளிகள் பராமரிப்பு இல்லாமல் இடிந்து விழும் நிலையில் உள்ளன. அரசு அறிவித்த பள்ளி மேம்பாட்டுத் திட்டங்களுக்கும் மானிய கோரிக்கையிலும் முரண்பாடுகள் உள்ளன. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டம் பற்றிய முழு விவரங்களை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இது போன்ற தகவல்கள் வெளிவந்துள்ள நிலையில் அண்ணாமலை தமிழக அரசின் கல்வித்துறை செயல்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்பி வெள்ளை அறிக்கை வழங்கக் கோரி வலியுறுத்தியுள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.